Hi friends, welcome to Tamil veettu samayal. இன்றைக்கி கடலைப்பருப்பு கூட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து 100 கிராம் எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு ப்ரெஷர் குக்கரில் வந்து நல்லா கொழைய வேக வச்சு எடுத்திருக்கேன். உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பேஸ்ட்டு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறலாம். அப்புறம் தேங்காய் பேஸ்ட் எடுத்திருக்கேன், அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா 2 எடுத்துக்கோங்க. கடுவுளுந்து பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வந்து வச்சு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ வந்து கடுவுளுந்து பருப்பு நம்ம ஆட் பண்ணிடலாம். கடுவுளுந்து பருப்பு நல்லா வெடித்ததும் நம்ம வந்து காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிடலாம். காஞ்ச மிளகா வந்து நான் வந்து 2 தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட 1 கூட நீங்கள் இதை கூட சேர்த்துக்கிறலாம். இது கூட நான் கருவேப்பிலையும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்கு எடுத்திருக்கேன்னா, தேங்காய் எண்ணெய் வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு என்ன எண்ணெய் இருக்கோ அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது கூட வந்து இப்போ சின்ன வெங்காயத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துடலாம். பேஸ்ட் இருந்தால் பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பூண்டை வந்து அதிகமாக வச்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கடலைப்பருப்பு கேஸ் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் பூண்டு அதிகமாக நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் வந்து அவ்வளோவா இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து 2 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட 1 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது கூட நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா கொழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த டிஷ்க்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நல்லா கொழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமே முடிஞ்சிரும் இந்த வேலை. நீங்கள் கடலைப்பருப்பு வந்து வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது 5 மினிட்ஸ் கூட ஆகாது. சீக்கிரமாக இந்த இதை வந்து நீங்கள் பண்ணிடலாம். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். தேங்காய் பேஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த இதுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் தேங்காய் பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். உப்பு வந்து நான் வந்து சும்மா லைட்டாக தான் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து பருப்பு கூட உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறதுனால நான் சும்மா ஒரு தேங்காய் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் தான் போடுறேன். போட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கூட்டு வந்து எது கூடனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வகையான சாதத்து கூடயும் நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து எதுனாலும் எது கூடனாலும் இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.